வாழ்க்கையில் எதுவும் முடியாது என்று தோன்றுதா? எனக்கு வயசாகிவிட்டது, இப்ப என்ன பண்ண போறேன் என்று நினைக்கிறீர்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கே. இந்த கதை உங்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கையை சொல்கிறது. அவர் ஒரு சாதாரண மனிதன், கனவுகளோடு நிறைந்தவர். வாழ்க்கை அவருக்கு எளிதாக இருக்கவே இல்லை. ஆனால் ஒரு நாள் எல்லாம் மாறப்போகுது என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்தார். பசுமையான கிராமத்தில் பிறந்த சிறுவன், குடும்பம் வறுமையிலும் அவர் உள்ளம் கனவுகளோடு பரிசளித்தது. ஒரு சின்ன பை மட்டும் தூக்கிக் கொண்டு வாழ்க்கையை வெல்ல புறப்பட்டான். சிறிய ஒரு சமையலறை, பழைய பாத்திரங்கள். ஆனால் அந்த இடத்தில்தான் உலகம் சுவைக்கும் ரெசிபி தோன்றியது. உணவிலேயே வாழ்க்கை இருக்கிறது என்று அவர் நம்பினார். ஒரு நாள் அவர் கடை முழுக்க தீப்பிடித்து அழிந்தது. கண்களிலிருந்த நம்பிக்கையை கணநேரத்தில் கண்ணீராக்கியது. ஆனால் அவர் தள்ளாடவில்லை. ஓய்வூதியம் 100 பைசாக்கும் கீழே. ஒவ்வொருவரும் ஓய்வுக்குச் செல்லும் போது இவர் வாழ்வை ஆரம்பிக்க தயாரானார். அவர் கையில் இருந்தது ஒரு நோட்டு புத்தகம். அதில் எழுதியது உலகின் சிறந்த சிக்கன் ரெசிபி. எல்லாமே இழந்தபோதும் இந்த ஒரு பக்கம் தான் அவருக்கு மீதம் இருந்தது. 1008 ஹோட்டல்களிடம் அவர் அந்த ரெசிபியை கூறினார். இல்லை, வேண்டாம் என்பதே பதில். ஆனால் ஒவ்வொரு இல்லை க்கும் பின்னால் ஒரு ஆம் பதில் எங்கேயோ வரும் என்பதற்கு அவர் காத்தார். முதலாவது ஹோட்டல் ஆம் என்றது. அது வெறும் ஒப்புதல் இல்ல, அது ஒரு புரட்சியின் ஆரம்பம். அந்த நாளிலிருந்து கதை புதிய திசையில போக ஆரம்பிச்சது. ஒரே ஒருவரின் முயற்சி உலகம் முழுக்க பரவியது. 100க்கும் மேலான நாடுகளில் KFC பெயர் ஒரு உணவுமல்ல, ஒரு வரலாறு. சிக்கன் சுவைக்கு பின்னால் சிரமங்களின் வாசனை. அவர் சொல்லும் ஒரு வரி மட்டும்: வாழ்க்கை எப்போதும் தாமதமில்லை துவங்குவதற்கு. நீங்கள் எங்கே இருந்தாலும், எந்த நிலையிலிருந்தாலும், உங்கள் கனவுகள் பெரியதா, அதற்கான முயற்சியும் அதே அளவுக்கு பெரியதாக இருக்கட்டும். இந்த கதை உங்களை உற்சாகப்படுத்தியிருக்கா? அப்படி இருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களோட எண்ணங்களை காமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இன்னும் பலருக்கு தூண்டல் கொடுங்க. மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே, நன்றி.